சூரியனிலிருந்து கிடைக்கும் சுத்தமான மின் ஆற்றல் மின்சாரத்தை மலிவான விலையில் உற்பத்தி செய்வதற்கான வழி என்பது உண்மையில் வியக்க வைக்கிறது. நிலக்கரியை காட்டிலும் சூரிய மின்னாற்றல் மலிவானது. இருப்பினும் உலகில் 3% மின்சாரம் மட்டுமே சூரிய சக்தியிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. நாம் ஏன் அதை அதிகமாக பயன்படுத்துவதில்லை? இவ்வளவு மலிவான விலைக்கு எப்படி கிடைக்கிறது? இதற்கும் வாத்துகளுக்கும் என்ன தொடர்பு? இந்த காணொளியில் தெரிந்து கொள்வோம். முதலில் சூரிய மின் ஆற்றலுக்கான விலை எவ்வளவு வீழ்ச்சி அடைந்திருக்கிறது என்பதை பார்ப்போம்.
I started this.
2005இல் சூரிய மின்னாற்றலின் ஆய்வாளராக நான் இந்த பணியை தொடங்கினேன். அப்போது சூரிய மின்னாற்றல் விலையுயர்ந்த ஒன்றென்று கருதினேன்.
ப்ளூம்பெர்க் NEF ஆராய்ச்சி நிறுவனத்தின் சூரிய மின்சக்தி துறையின் தலைமை ஆய்வாளராக உள்ளார் ஜென்னி சேஸ்.
You'd pay about,
ஒரு சோலார் தகட்டில் 1 வாட் மின்சாரத்தின் விலை $4 இருந்த நிலையில் தற்போது அதே அளவு மின்சாரம் 20 சென்டாக குறைந்துள்ளது.
and today
அதுவும் கடந்த 15 ஆண்டுகளில் பார்த்தால் ஆச்சரியப்படும் வகையில் இதன் விலை மிக அதிகமாக குறைந்துள்ளது. இது எப்படி சாத்தியமானது?
இது ஒரு நீண்ட கதை, ஆனால் நம்ப முடியாததும் கூட.
கிரெகரி நெமட் சூரிய மின்னாற்றல் குறித்து புத்தகம் ஒன்றை எழுதியுள்ளார்.
எந்த ஒரு தனி நாடும் இந்த நுட்பத்தை சாத்தியமாக்கவில்லை. பல நாடுகள் ஒன்றன் பின் ஒன்றாக முயற்சிகளை மேற்கொண்டு இதை சாத்தியப்படுத்தின. ஒன்று, அமெரிக்கா தான் இந்த தொழில்நுட்பத்தை உருவாக்கியது.
1954இல் தான் அமெரிக்காவில் சிலிக்கானால் ஆன நவீன சோலார் செல்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அன்று அது விண்வெளி துறையில் பெரிதும் பயன்படுத்தப்பட்டது. மேலும் விலை உயர்ந்ததாகவே இருந்தது. பின்னர் தொழில்நுட்பம் முன்னேற சோலார் செல்களின் விலையும் குறையத் தொடங்கியது.
2, சோலார் சந்தையை உருவாக்கிய ஜெர்மனி.
2000ஆம் ஆண்டு புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் உருவாக்கத்தை ஊக்குவிக்கும் வகையில் ஜெர்மானிய அரசு சட்டம் ஒன்றை இயற்றியது. காற்றாலை மற்றும் சூரிய சக்தியிலிருந்து தயாரிக்கப்படும் ஆற்றலுக்கு ஒரு விலையை நிரந்தரமாக நிர்ணயம் செய்தது. இதனால் சோலார் தகடுகளை நிறுவ மக்களுக்கோ அல்லது நிறுவனங்களுக்கோ ஒரு காரணம் கிடைத்தது. அவர்கள் அவ்வாறு செய்ய யாரேனும் ஒருவர் இந்த சோலார் தகடுகளை தயாரிக்க வேண்டியிருந்தது.
3, சோலார் தகடுகளின் விலையை மலிவாக்கிய சீனா.
இதுகுறித்த ஜெர்மானிய சட்டம் அமலான பிறகு சீனா முழு வீச்சில் சோலார் தகடுகளை உருவாக்கத் தொடங்கியது.
So basically it built the whole
மேற்கத்திய நாடுகளால் ஈடுகொடுக்க இயலாத அளவுக்கு சோலார் தகடுகளை உருவாக்கும் பெரும் தொழிற்சாலைகளை சீனா நிறுவியது.
20 ஆண்டுகளுக்கு முன்பு வரை இந்த துறையில் சீனா கிட்டத்தட்ட இல்லவே இல்லை. ஆனால் இன்று சோலார் தகடு உற்பத்தியின் மிகப்பெரிய தயாரிப்பாளராகவும் உலகின் மொத்த உற்பத்தியில் சுமார் 70% சீனா கொண்டுள்ளது.
ஆகவே இப்படித்தான் சூரிய மின் ஆற்றலின் விலை வீழ்ச்சியடைந்தது. அதே சமயம் சுத்தமான ஆற்றல் வர்த்தக கண்ணோட்டத்தில் பார்க்கப்பட்டது. ஆனால் சூரிய மின்னாற்றல் இத்தனை அற்புதமானதாக இருந்தால் சுற்றுச்சூழலை பாழாக்கும் மின் உற்பத்தி நிலையங்களை மூடிவிட்டு நாம் ஏன் இன்னும் அதிகமாக சூரிய மின்னாற்றலை சார்ந்திருக்கவில்லை? இதற்கும் ஒரு காரணம் உண்டு. அதாவது சூரிய ஆற்றலில் ஒரு பெரிய பிரச்சனை உள்ளது. சூரியன் பிரகாசமாக இருந்தால் மட்டுமே சோலார் தகடுகள் வேலை செய்யும்.
மேகமூட்டமாகவோ அல்லது இருள் மேகங்கள் சூழ்ந்திருந்தாலோ இந்த சூரிய தகடுகளால் எந்த பயனும் இல்லை. ஆனால் அந்த சமயத்தில்தான் நமக்கு மின்சாரம் அதிகமாக தேவைப்படும். எனவே அது ஒரு சிக்கலான விஷயம். சரி, நாம் ஆற்றலை எவ்வாறு பயன்படுத்துகிறோம் என்று பார்ப்போம். காலையில் பலரும் விழித்தெழுந்து தயாராவதிலிருந்து நமக்கு மின் ஆற்றல் தேவை. வாத்து வளைவு என்று அழைக்கப்படும் ஒரு வரைபடத்தின் மூலம் நிலக்கரி மற்றும் எரிவாயு போன்ற புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் அல்லாத ஆதாரத்திலிருந்து வரும் மின்சாரத்தின் ஒரு நாள் தேவையை நாம் புரிந்து கொள்ளலாம். இது சூரிய சக்தி அல்லாத இடங்களுக்கான மின்சார தேவை. காலை அது உச்சத்தை தொட்ட பிறகு ஒரு சமமான நிலையில் உள்ளது. மக்கள் மாலையில் மீண்டும் வீடு திரும்பிய போது அது உச்சத்திற்கு சென்று இரவில் மீண்டும் அந்த வளைவு கீழிறங்கிவிடும். இந்த தருணத்தில் இது ஏன் வாத்து வளைவு என்று அழைக்கப்படுகிறது என்பதை புரிந்து கொள்வோம். பார்ப்பதற்கு வாத்து போல காட்சியளிக்கிறது தானே, அதனால்தான். எனினும் கலிபோர்னியா போன்ற அதிக சூரிய ஒளி இருக்கும் இடங்களில் இந்த வளைவு மாறுபடும். வளைவில் காலை பொழுது ஒன்றாகத்தான் இருக்கும். சூரியன் உதிக்கத் தொடங்கியவுடன் சூரிய சக்தி ஆற்றல் உற்பத்தி தொடங்கிவிடும். எனவே சூரியன் அஸ்தமனம் ஆகும் வரை புதுப்பிக்கத்தக்க இயலாத ஆற்றல் உற்பத்திக்கான தேவையும் குறையும். சூரியன் மறையும் வரை இந்த நிலை தொடரும். பின் அங்கிருந்துதான் தேவை மீண்டும் அதிகமாகிறது. முதல் வளைவை காட்டிலும் இது அதிக உயரத்திற்கு செல்கிறது. இதனால் இரண்டு பிரச்சனைகள் உள்ளன. ஒன்று, பாரம்பரிய மின் உற்பத்தி நிலையங்கள் அவ்வளவு சீக்கிரம் தொடங்காது. அதாவது ஒரு சிறிய அளவிலான உற்பத்தி அளவில் அதை நாள் முழுக்க நாம் இயக்க வேண்டும். சூரிய ஆற்றல் அதிகம் இருந்தாலும் இதை நாம் இயக்கிக் கொண்டிருக்க வேண்டும்.
நீங்கள் பயன்படுத்தியதை விட அதிக ஆற்றலை அந்த நாளின் மத்தியில் நீங்கள் உற்பத்தி செய்திருப்பீர்கள்.
இதுவே இரண்டாவது பிரச்சனைக்கு வித்திடுகிறது. மின்சார கட்டமைப்பில் எவ்வளவு அளவிலான ஆற்றலை உங்களால் செலுத்த முடியும் என்பது முக்கியம். அதிக அளவிலான சூரிய சக்தியை நாம் செலுத்தினால் அது பயனற்றதாக மாறிவிடும். இதனால் அதிக சூரிய சக்தியை மின் உற்பத்தி அமைப்பில் நம்மால் செலுத்த முடியாது. ஆனால் இதற்கு தற்போது ஒரு தீர்வு உள்ளது. அவைதான் லித்தியம் அயன் பேட்டரிகள். தற்போது உங்களால் மின்சாரத்தை சேர்த்து வைக்க முடியும்.
நாம் அதே அளவிலான கட்டமைப்பை தான் பயன்படுத்துகிறோம். பல செல்களை ஒன்றோடு ஒன்றாக அடுக்கி ஒரு பேட்டரி பேக்கை உருவாக்குகிறோம். அதை கார்களுக்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம். பின்னர் அதே மின்சாரத்தை இன்னும் அதிகரித்து நிலையான மின்சாரத்துக்கும் தொடர்ந்து காற்றாலை பூங்காக்கள் அல்லது சோலார் பண்ணை என்று விரிவுபடுத்தலாம்.
What's been quite good over the last year is that batteries as well.
ஒரு நல்ல விஷயம் என்னவெனில், கடந்த சில ஆண்டுகளில் சோலார் பேட்டரிகளின் விலை மிகவும் குறைந்துள்ளது. எனவே தற்போது சற்று நீடிக்கும் தன்மையுடன் கூடிய பேட்டரியுடன் கூடிய சூரிய சக்தி அமைப்பை நம்மால் உருவாக்க முடிகிறது.
And we're now seeing solar projects built with longer hours storage so that they can shift solar generation from
எனவே சூரிய சக்தி உற்பத்தியை மதிய நேரத்திலிருந்து மாலை நேரத்திற்கு மாற்ற முடியும்.
to the
அமெரிக்காவில் நியூ மெக்சிகோ மாகாணத்தில் நிலக்கரி ஆலை ஒன்றை மூட அரசு முடிவெடுத்தது. அதற்கு பதிலாக பேட்டரிகளின் மூலம் அதிக அளவிலான ஆற்றலை சேமிக்கும் பெரிய சூரிய சக்தி ஆலையை நிறுவ முடிவு செய்தது.
கடந்த சில ஆண்டுகள் லித்தியம் அயான் பேட்டரிகளின் தரம் அதிகரித்தும் விலை குறைந்தும் காணப்படுகிறது. இதனால் தேவைப்படும் போது சூரிய சக்தியை சில மணி நேரங்களுக்காக சேமித்தும் அதை மாற்றவும் முடியும். எனவே சூரிய சக்தி ஆற்றலை சேமிக்க முடியாது என்ற பிரச்சனை இனி ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. சூரிய வெளிச்சம் அதிகமில்லாத பகுதிகளில் மின் ஆற்றலை அதிகம் சேமிக்கும் திறன் கொண்ட பேட்டரிகள் தேவைப்படுகின்றன. எனவேதான் நிறுவனங்கள் இதற்கு பிற தீர்வுகளையும் வழங்குகின்றன. அதில் சிலவற்றை பார்ப்போம். ஃப்ளோ பேட்டரி என்று அழைக்கப்படும் மற்றொரு வகையான பேட்டரி செல்லுக்கு வெளியே சார்ஜை பிரிக்கிறது. இதில் இரு நன்மைகள் உள்ளன. இதனால் அதிக அளவிலான ஆற்றலை நீண்ட காலத்திற்கு சேமிக்க முடியும். ஆனால் அது இன்றளவும் விலை உயர்ந்ததாக உள்ளதுதான் ஒரே பிரச்சனை. அதன்பின் ஹைட்ரோ பம்ப் ஆற்றல். இது ஏற்கனவே பல்வேறு இடங்களில் பயன்படுத்தப்பட்டு கொண்டுதான் உள்ளது. இதற்கு இரண்டு ஏரிகள் தேவை. ஒன்று மலையில் இருக்க வேண்டும். பகல் பொழுதில் கீழிருக்கும் ஏரியிலிருந்து நீரை மேலிருக்கும் ஏரிக்கு கொண்டு செல்ல சூரிய ஆற்றல் தேவைப்படும். இரவில் ஆற்றல் தேவைப்படும் போது அதை டர்பைன் மூலம் இயக்கலாம். ஆனால் அதற்கு உங்களுக்கு ஏரியும் மலைப்பகுதியும் தேவை. மற்றொரு தீர்வு புவியீர்ப்பு விசையை பயன்படுத்தும் தீர்வு. இதை சுவிட்சர்லாந்து நிறுவனம் ஒன்று வழங்குகிறது. ஆனால் இதற்கு உங்களுக்கு அதிக இடம் தேவைப்படும். அதேபோல சூரிய சக்தியை பயன்படுத்தி ஹைட்ரோஜனை உருவாக்கும் வழிமுறையும் உள்ளது. அந்த ஹைட்ரோஜனை வைத்துக்கொண்டு நீங்கள் பல விஷயங்களை மேற்கொள்ளலாம். கார்களுக்கு எரிபொருளாக பயன்படுத்தலாம், எஃகு தயாரிக்கலாம். இருப்பினும் இந்த நடைமுறை சற்று விலை உயர்ந்ததாக உள்ளது.
சூரிய மின்னாற்றல் சேமிப்பு பெரும்பாலும் lithium அயனாகத்தான் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
I think that the storage will mostly be lithium ion, some hydrogen, other options.
இதற்கு மாற்று வழிகளும் இருக்கின்றன. ஆனால் லித்தியம் அயன் பேட்டரிகள் விலை மலிவாகவும் பயன்படுத்த ஏதுவாகவும் இருப்பதால் பிற மாற்றுத் தீர்வுகளால் இதோடு போட்டி போட முடியாது. அதே சமயம் அதனிடத்திலும் சில சாதக அம்சங்களும் இருக்கவே செய்கின்றன.
சரி, சூரிய மின் ஆற்றலின் மிகப்பெரிய பிரச்சனை தீர்க்கப்பட்டுவிட்டது. இப்போது மலிவானதாகவும் உள்ளது. அடுத்து என்ன?
It's going to be big. It's going to be everywhere.
எதிர்காலத்தில் இது இன்னும் பரவலாக பயன்படுத்தப்படும்.
We forecast that even with no further policy, be everywhere.
இது எங்கும் இருக்கும். மேற்கொண்டு எந்த கொள்கைகளும் வகுக்கப்படவில்லை என்றாலும் 2050ஆம் ஆண்டு படி உலகின் 23% மின்சார தேவை சூரிய சக்தி ஆற்றல் மூலம் பூர்த்தி செய்யப்படும் என நாங்கள் கணிக்கிறோம்.
We forecast that even with no further policy, solar would supply about 23%
ஆனால் உண்மையில் இதைவிட அதிகமாக இருக்கும் என நான் தனிப்பட்ட ரீதியில் நம்புகிறேன்.
I personally think it's going to be much higher than that.
2030இல் உலகின் பெரும்பகுதி மின் விநியோகத்தை சோலார் தான் செய்யும் என்று நாம் பேசிக் கொண்டிருப்போம் என்றால் எனக்கு ஆச்சரியமாக இருக்காது.
சூரிய மின் ஆற்றல் பல நீண்ட நெடிய பாதையை கடந்து வந்துள்ளது. இப்போது தொழில்நுட்பம் மேம்பட்டுள்ளதால் அது மேலும் பிரகாசிக்க வேண்டிய தருணமாக உள்ளது.
We would like to hear from you. What are your thoughts on solar energy?
சூரிய மின்சக்தி குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
Let us know in the comments and hit subscribe for more videos like this and planetA.
உங்கள் வீட்டில் solar தகடுகளை பொருத்த விரும்புவீர்கள் என்றால் எங்கள் கமெண்டில் தெரியப்படுத்துங்கள்.